வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் முதல் முதல்ல வீட்டில் வந்து பீட்சா ரெடி மிக்ஸ் வேண்டி மேக் பண்ணலாம் இருக்கிறேன். பீட்சா மேக் பண்ணலாம் இருக்கிறேன். அதுக்கு டெஸ்கோவில் போய் பீட்சா ரெடி மிக்ஸ் வாங்கியிருக்கிறேன். இதில் வந்து மீடியம் சைஸ் 2 பீட்சா செய்யலாம். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். வீட்டில் செய்கிறது டேஸ்ட் டைம் இருக்கும். எங்களுக்கு ஏற்ற மாதிரி மேலே டொப்பிங் பண்ணி செய்யலாம், குயிக்காகவும் செய்யலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பாருங்கள், எடுத்து வச்சுக்கிறேன். ஒனியன் கட் பண்ணி வச்சுக்கிறேன் மேலே டொப்பிங் பண்ணுறதுக்கு. அதோட டொமாட்டோ, பெப்பர், டொமாட்டோ பேஸ்ட் பேக்கெட்டில் விற்கிது கடையில். சில பேர் டொமாட்டோ டின் வேண்டி, கேன் டின் வேண்டி அரைச்சும் விடலாம். நான் வந்து பேஸ்ட்டாகி அரைச்ச பேஸ்ட்டாகி பண்ணி இருந்துட்டேன். அதோட சீஸ், அப்புறம் டியூனா. நான் வந்து டியூனா தான் மேலே போட போகிறேன். சிக்கன் வேறு எதுவும் போடலாம், வெஜிடபிள் மஷ்ரூம் எல்லாம் போடலாம். நான் வந்து டியூனா போட போகிறேன். டியூனா எல்லாருக்கும் பிடிக்கும். அதோட டஸ்டிங்குக்கு மா தேவை, கீழே தட்டுக்கு போட்டுட்டு மா பிடிக்கிறதுக்கு. இவ்வளோதான் தேவையான பொருட்கள். 2 பீஸாக செய்யலாம், மீடியம் சைஸ். நான் வந்து ஒரு கண்ணாடி பவுலில் தான் குழைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து 100 மில்லி கொதித்தான சுடு தண்ணி, வெது வெதுப்பான சுடு தண்ணியில் விட்டு குழைச்சி தொடர்ந்து 5 மினிட்ஸுக்கு இதை வந்து நாங்கள் குழைச்சோம்னு சொன்னால் அது வந்து நல்லா சொஃப்டாக வரும். இப்போ ரெடி பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆகுது. நான் இப்போ இதை வந்து தட்டில் வந்து பேஸ் செய்ய போகிறேன். தட்டு வந்து பெருசான்றதால லார்ஜ் பீஸாகவே செய்துட்டேன். தட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாவை ஒரே பீஸாகவே செய்திருக்கிறேன். இதை வந்து 10 மினிட்ஸ் சூடான ஒரு வெதுப்பத்தில் விடணும். வெளியிலே வச்சா சரி. இப்போ எங்களை கிச்சன் வந்து நல்லா இன்றைக்கு இந்த சம்மர் நல்லா வெக்கையாக இருக்குது. 10 மினிட்ஸ் வெளியே இருக்கட்டும். அது கொஞ்சம் பொங்கி வர திரும்ப டொப்பிங் பண்ணி பேக் பண்ணுவோம். 10 மினிட்ஸ் ஆகிட்டுது. வெளியில் நான் கொஞ்சம் பொங்க வச்சேன். இப்போ வந்து டொமேட்டோ பேஸ்ட் சோஸை வந்து டொப்பா பண்ணுவோம். அடுத்தது சீஸை போடுவோம். சீஸ் போட்டாச்சு. இனி கொஞ்சம் ஒனியன் போடுவோம், கணக்கு தேவையில்லை. டியூனா போடுவோம்.
பீனோ போட்டாச்சு. இனி நான் பெப்பர் போடுவோம். இதுக்கு இன்னும் ஸ்வீட் கார்னும் போடலாம். ஆனால் ஸ்வீட் கார்ன் சில பேருக்கு பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்கும். கணக்க போடலாம், ஜலப்பினோ இது போடலாம், சில்லி போடலாம், க்ரீன் சில்லி போடலாம். நான் அதில் சேர்க்கையில் உரைப்பு கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிறேன். இப்போ டொமாட்டோ போடுவோம். ஜலப்பினோ வந்து சில பேருக்கு அந்த உரைப்பு பிடிக்கும், நல்லா இருக்கும். நானே சேர்க்கையில். அதோட க்ரீன் சில்லியும் போட இல்லை, கொஞ்சம் உரைப்பு இல்லாமல் தான் இருக்கும். பார்ப்போம். என்னுடைய மனைவி சொன்னால் கொஞ்சம் உரைப்பு வேணுமென்று, அப்போ நான் மிளகு தூள் போட போகிறேன்.
பாருங்க, 10 மினிட்ஸ் இப்போ நாங்கள் ஓவனில் வச்சு நல்லா பொங்கி கொண்டு வருது. சீஸ் எல்லாம் நல்லா உருகி வருது.
15 மினிட்ஸ் ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் இறக்க போகிறேன். 15 மினிட்ஸால் எடுத்துட்டோம். மேலெல்லாம் வெந்தண்டு வந்துட்டு எல்லாம் பாருங்கள். சுவையான பீட்சா ரெடி. சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.